என்னுடைய தம்பி மரியாதைக்குரிய திரு டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்கள் இந்த மாநாட்டை நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள் மூன்று வாரங்களுக்கு முன்பு என்னை சந்தித்த பொழுது நீங்கள் அவசியமாக வர வேண்டும் அப்பொழுதுதான் முதல் முறையாக அவர் என்னை சந்திக்கின்றேன் என்னுடைய தந்தை அவர்கள் அவர் சொன்னது மருத்துவர் ஐயாவுடன் பல முறை இணைந்து செயல்பட்டு வணிகளுடைய உரிமைகளுக்காக பல போராட்டம் நடத்தினார் என்றெல்லாம் சொன்ன பொழுது அவருக்கு நான் பல உதாரணங்களும் சம்பவங்களும் நான் சொன்னேன் உறுதியாக நான் வருகின்றேன் டைமண்ட் ராஜா போன்ற ஒரு நல்ல ஒரு இளைஞர் முன்னுக்கு வர வேண்டும் அவர்களுக்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளிக்க வேண்டும் அவருடைய தந்தை ஐயா வெள்ளையன் பெரிய வெள்ளையன் இவரும் தன்னலமற்ற உழைப்பின் நேர்மையான முறைகளை உங்களுடைய உரிமைகளை பாதுகாப்பார் என்று எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது இங்கே வணிகர் தினத்தன்று உங்களுடன் இந்த இனிய விழாவில் கலந்து கொள்வதில் எனக்கு மகிழ்ச்சி நான் சொல்லிய பொழுது எங்களுடைய மருத்துவர் ஐயாவுடன் ஐயா பெரியவர் வெள்ளையன் அவர்கள் பல போராட்டங்களில் பல நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு உரிமைகளுக்காக கலந்து கொண்டிருந்தார்கள் அதுவும் குறிப்பாக எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தை இரண்டாயிரத்தி நான்கு ஐந்தில் தொடங்கிய பொழுது ஐயா வெள்ளையன் அவர்கள் ஐயாவை சந்தித்து ஐயா நாங்களும் இதில் கலந்து கொள்கின்றோம் என்ற நம்முடைய கோரிக்கையை அதாவது தமிழில் நம்முடைய வணிக மாற்றி அமைக்க வேண்டும் என்று அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர் அதே போன்று ஈழத்தமிழர்கள் பிரச்சனைக்காக எங்களுடைய மருத்துவர் ஐயாவுடன் பெரியவர் வெள்ளையன் அவர்கள் இணைந்து பல போராட்டங்களில் கலந்து கொண்டார்கள் எங்கள் மருத்துவர் ஐயாவை பற்றி விடுகின்ற தெரியும் வணிகர்கள் இல்லை என்றால் தமிழ்நாடு கிடையாது தமிழ்நாடு என்று முன்னேறிய மாநிலமாக மாறுவதற்கு முக்கிய காரணம் நீங்கள் தான் ஒரு உதாரணம் கடந்த ஆண்டு தமிழ்நாட்டினுடைய மொத்த அரசு வருவாய் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் கோடி அதில் இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி தமிழ்நாட்டினுடைய சொந்த வருவாய் அந்த சொந்த வருவாயை கொடுத்ததே நீங்கள் தான் வைத்துப் பாருங்கள் ரெண்டு லட்சத்து ரெண்டாயிரம் கோடி வரி நீங்கள் கொடுங்க வரியில் தான் இந்த தமிழ்நாட்டை நடத்துகின்ற ஒரு சூழல் இருக்கிறது அப்படி உங்களுக்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும் தொழில் பாதுகாப்பு இருக்க வேண்டும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருந்த கூடாது என்று எங்களுடைய மருத்துவர் ஐயா அவருடைய கூய்கிறி கோயிலி தமிழ்நாட்டில் பெரிய வணிக முதலாளிகள் தமிழ்நாட்டில் அனைத்து சிறு நகரங்களில் கிளைகள் தொடங்குவோம் குறிப்பாக அந்த ஒரு இருபத்தி ஐந்து நாலு காலத்துக்கு முன்பு ரிலையன்ஸ் நிறுவனம் தமிழ்நாட்டில் அத்துணை பகுதிகளும் நாங்கள் எங்களுடைய கிளைகளை தொடங்குவோம் என்று சொன்னவுடன் முதல் முதலில் அதை எதிர்த்தது எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் காரணம் அவர்கள் வந்தால் உங்களுக்கு வேலை இல்லாமல் எனக்கு நன்றாக தெரியும் இது மேற்கத்திய குறிப்பாக அமெரிக்கா ஐரோப்பியாவில் நடந்த சம்பவங்கள் எல்லாம் நம் நாட்டில் இருக்கக்கூடாது அதே போன்று பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள் அவர்கள் இங்கே வந்து அவர்களுக்கு இங்கே மறைமுகமாக இங்கே உள்ளே நுழையாமல் பாதுகாத்துக் கொண்டது மருத்துவர் ஐயா கட்சி எங்களுடைய கொள்கையும் உங்களுடைய கொள்கையும் ஒன்றுதான் அந்த வகையிலே இங்கே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் இன்னும் நாம் நீண்ட பயணம் நமக்கு இருக்கிறது நீண்ட பயணம் நமக்கு இருக்கிறது நான் வந்தது மருத்துவ ஐயா அவர்கள் சார்பிலும் பாட்டாளி சார்பிலும் உங்களுக்கு பாதுகாப்பு நீங்கள் பாதுகாப்புடன் உங்கள் தொழிலை நீங்கள் இன்னும் அதிக அளவில் செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் சமீபத்தில் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து உங்களுக்கு இந்த ஜிஎஸ்டி பிரச்சனை பற்றி தெரியும் ஜிஎஸ்டி என்றாலே மிகப்பெரிய குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது அந்த ஜிஎஸ்டி சட்டமே இன்னும் அதை நடைமுறைப்படுத்துகின்ற அதிகாரிகளுக்கே தெரியாது நீங்க ஏதோ கிராமத்தில் ஒரு ஜிஎஸ்டி கட்டலனா உடனே அந்த கணக்கை வந்து அப்படியே ரத்து பண்றது அது இல்லாமல் பெனல்டிக்கு ஒரு பெனல்டி போடுறது இப்படி பல அச்சுறுத்தல்கள் உங்களுக்கு இருக்கிறது இன்னும் ஜிஎஸ்டி எங்களை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டியில் நாலு ஸ்லாப் வேண்டாம் ரெண்டு ஸ்லாப் தான் இருக்கும்

முன்பு வந்து இதை கட்டுவார்கள் வருகையை கட்டுவார் எப்படி இன்னைக்கு மனிதர்கள் தினம் வந்தது இன்னைக்கு இந்த கொண்டாடி போயிருக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நுழைவு வரியின்னு ஒண்ணு அரசு அறிவித்தார்கள் அதை எடுத்து மூன்று ஆண்டு காலம் ஐயா வெள்ளையன் போன்றவர்கள்லாம் கடுமையான போராட்டம் நடத்தினார்கள் ஆனாலும் அரசு அதை பின்வாங்கவில்லை ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல மே மாதம் ஐந்தாம் தேதி மிகப்பெரிய போராட்டம் நம்மளுடைய பேரவை நடத்தியது அன்று ஆயிரக்கணக்கான வணிகர்கள் சிறைக்கு சிறையில் அடைக்கப்பட்டார்கள் அன்றிலிருந்து இன்னைக்கு நம்ம நாற்பத்தி ரெண்டாவது ஆண்டு நம்ம பேரவை விழா இன்னைக்கு வணிகர்கள் தினம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் எனக்கு ஏன் நம்முடைய தம்பி என்னுடைய அன்பு தம்பி ராஜா எனக்கு பிடித்ததுன்னா அரசியலே வேணாம்பா உனக்கு இங்க வணிகர்கள் இருக்கிறாங்க இவங்க உனக்கு எல்லாமே ஏன்னா இதை வைத்து அரசியல் செய்து ஏன் வணிகம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சேவை மருத்துவம் நானொரு மருத்துவர் மருத்துவர் ஒரு சேவை இதே போல் நீங்கள் செய்வது ஒரு சேவை அந்த சேவையில் அரசியல் இருக்கக்கூடாது ஜாதி மதம் இனம் மொழி வேறுபாடுலாம் இருக்கக்கூடாது எல்லாமே அந்த வகையில தான் நீங்க நல்ல ஒரு இளைஞர் ஆத்திருக்கு இளைஞனுக்கு எல்லோரும் ஆதரவு அளிக்க இன்னொன்று பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டியில பாத்தீங்கன்னா இப்போ சிறு வியாபாரிகளுக்கு ஆண்டு ஆண்டு டர்ன் ஓவர் நாற்பது லட்சம் ரூபாய் டேர்ன் ஓவர் இருந்தால் அவங்களுக்கு வரி கிடைக்கவே இல்லை அதை எண்பது லட்சமாக உயர்த்த வேண்டும் நாற்பது லட்சம் போதா நாற்பது லட்சத்தில் என்ன உங்களுக்கு வருமானம் ஒன்றுமே வரப்போறது அது குறைஞ்சது முதல் கட்டமாக எண்பது லட்சமாக உயர்த்தி இதெல்லாம் நிச்சயமாக நாங்கள் வலியுறுத்துவோம் அழுத்தம் கொடுப்போம் சும்மா நாங்கள் பேடையில் வந்து பேசுறது மட்டும் போதாது இதெல்லாம் நாங்கள் தொடர்ந்து அழுத்தங்கள் கொடுப்போம் தான் இருப்போம் சமீபத்தில் கூட நீங்க பார்த்துருப்பீங்க மோடி அவர்கள் இந்தியாவிலே ஜாதி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அறிவித்தார்கள் இது ஏன் தேவை சில பேர் என்ன சொல்லுவீங்க என்ன கணக்கெடுப்பு என்ன அது ஜாதி அப்படின்னு ஏதோ ஒரு தவறான வார்த்தையை போன்று ஒரு தோற்று அது கிடையாது கிடையாது நம்முடைய தமிழ்நாட்டில் இந்தியாவுடைய இடஒதுக்கீடு ஜாதி அடிப்படையில் தான் இருக்கிறது இப்போ அரசாங்கம் சொல்லுது எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்கிறது எங்களுடைய நோக்கம் என்ன நாங்க அடுத்த வாரம் அன்னைக்கு மகாதேவ் வந்து ஒரு பெரிய மாநாடு நடத்துறோம் மாநாடு சமூக நீதி மாநாடு அதுக்கெல்லாம் அவசியம் வாங்க நடத்துற நோக்கம் என்ன இந்த மாநாடு நடத்துற நோக்கம் இங்கே தமிழ்நாட்டிலும் ஜாதிவாரி கலைக்கெடுப்பு நடத்தணும் ஏன் நடத்தணும்னு நான் சொல்றேன் ஏன் நடத்தணும்னா இங்க அப்படிதான் தரவுகள் கிடைக்கும் நமக்கு எல்லாத்தையும் இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாமே அடிமட்ட மக்கள் தான் அடித்தள மக்கள் தான் அதாவது எல்லாமே பொருளியா அப்படியே முன்னேறிய சமூகம் கிடையாது எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும் கிடைக்காதவங்க கிடைக்கணும் ஒரு உதாரணம் தமிழ்நாட்டில் இன்னைக்கு எஸ்சி எஸ்டி இருக்கு எஸ்சி எஸ்டியில் பதினெட்டு பர்சன்ட் எஸ்சி ஒரு பர்சன்ட் எஸ்டி ரிசர்வேஷன் இருக்கு தமிழ்நாட்டில் அதான் நான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசணும் இல்லை என்ன என்ன சில பேர் புரியல இது இந்த இந்த

எஸ்டியில முப்பத்தாறு பிரிவுகளுக்கு ஒரு பர்சன்ட் இதுல முப்பத்தாறு பிரிவுல யாருக்கு கிடைக்கலன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு இல்ல யார் எல்லாத்தையும் எடுத்துட்டு போறாங்கன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு அதுல கணக்கெடுப்பு நடத்தினாதான் டேட்டா வந்தாதான் தெரியும் அது மத்திய அரசு அதுக்கு கணக்கெடுப்பு நடத்த முடியாது மாநில அரசு தமிழ்நாடு அரசு சில பேர் கிடைக்காதவங்களுக்கு கிடைக்கிறது தான் நியாயம் அதுதான் சமூக நீதி எம்பிசி இருக்கு எம்பிசி இல்ல பதினஞ்சு சமுதாயங்கள் இருக்கு அதுல எந்த சமுதாயத்துக்கு கிடைக்கல எதுக்கு அதிகமா நமக்கு நடவடிக்கை எடுக்க முடியும் பி சி இருக்கு மூணு பிரிவுகள் இருக்கு பிசில அந்த பிசி ல யாருக்கு கிடைக்குது யாருக்கு கிடைக்கல என்று தெரியும் உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது மாநில அரசு எடுத்துக்கணும் மத்திய அரசு எடுக்கிற கணக்கெடுப்பு ஒரு அஞ்சு கேள்வி தான் கேட்பாங்க மாநில அரசு எடுத்த எழுபத்தி ஐந்து கேள்விகள் கேட்பாங்க கேள்வி கேட்டு அதெல்லாம் உண்மையான சமூக நீதி அதை அதற்காகத்தான் இதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டுருக்கிறோம் அதனால் இதை மீண்டும் இந்த நிகழ்ச்சியில் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதில்லை எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி யாராரோ சில பேர் சில அமைப்புகள்லாம் இதை அரசியல் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க ஆனால் நமக்கு உங்கள் நேர்மையான முறையில் நீங்கள் நல்ல தொழில் செய்ய தொழில் கொண்டிருக்கிறீர்கள் இன்னும் நிறைய பெரிய அளவில் வாங்க நாங்கள் கட்சி உங்களுக்கு முழு ஆதரவு நாங்கள் தருகின்றோம் என்னுடைய அன்பு தம்பி ராஜா அவர்களுக்கு முழு ஆதரவு என்னைக்குமே ஆதரவு அப்படி ஏதாவது இடையில பிரச்சனை இருந்தாலும் நம்ம எல்லாம் இருக்கிறோம் அண்ணன் தம்பி நம்ம இருக்கிறோம் நம்ம காலகாலமா நம்ம இருக்க போறோம் நம்ம மேடையில் உள்ள அத்தனை பெரிய தலைவர்கள் எல்லாம் இங்க வந்து நிறைய இருக்கிறார்கள் எனக்கு முன்பு பேசியவர்கள்லாம் வரைய இப்ப வந்துட்டு போய் பேசியிருக்கிறாங்க இன்னும் வர போறாங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகளை தெரிவித்து நன்றியோடு விடைபெறுகின்றேன் மூன்று பிரிவுகள் ஒன்று உழவர்கள் இரண்டாவது நெசவாளர்கள் மூன்றாவது வணிகர்கள் இந்த மூன்று தான் நான் தமிழ்நாட்டுடைய முதுகெலும்பு இந்த மூன்றுமே மூன்று வர்க்கமே உழைக்கின்ற வர்க்கம் இந்த மூன்று உழைக்கின்ற வர்க்கம் நம்ம நீங்க நல்லா இருந்தாதான் தமிழ்நாடு நல்லா இருக்கும் அதற்கு பொறுப்பு நம்ம மேடையில் இருக்கின்றவர்கள் எல்லாமே நீங்களும் எல்லாமே நம்ம ஏற்க வேண்டும் என்று நம்முடைய டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் தெரிவித்து நன்றி வாழ்க்கை